வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் தான் கால் வந்துருக்கு. யாருடைய குழுக்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு சம்ருதியினோட குழுக்கள் தான் இருக்குது. இதில் நம்ம நேற்றே சொன்ன எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அதில் குறிப்பாக வந்து ஒன்பதுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் நமக்கு ஒரு அருமையான மெத்தேடு நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தாங்க முதல்ல வரணும், வேறு எதுவும் வராதுங்க. ஒன்பதுக்கு எட்டு ஒன்பதுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் வந்துச்சு. காரணம் என்னென்னா ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு டைமும் இந்த நம்பர் வந்து அந்த நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் நடந்துட்டு வருது. கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ராவும் நமக்கு நல்லாவே மேட்சாக இருக்குது, வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் அந்த மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி பதிமூணு தான் கொடுத்தாங்க இல்லையா, அறுநூற்றி பதிமூணு. அதே மாதிரி எட்நூற்றி எண்பத்துங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி எஸ்எம் உடைய நமக்கு இன்றைக்கி இருபத்தி எட்டாவது ட்ரா போய்ட்டுருக்கு. அதுவும் போன வாரத்தில் நமக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரியா? இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா அறுநூற்றி பதிமூணு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எட்நூற்றி எண்பது அப்படிங்கிறது இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக நமக்கு இருபத்தி எட்டு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அது போக இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது போன வாரம் ரிசல்ட்டு. சரிங்களா? சம்ருதினை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு போன வாரம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு உதாரணமாக வந்து பழைய ரிசல்ட்டை பாருங்கள், நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, அடுத்து நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, அடுத்து நமக்கு அறுநூற்றி தொண்ணூறு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, ஆறு ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் எடுத்து திரும்ப வச்சுருக்காங்க. அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, இதில் ஏதாவது பழைய நம்பர் எடுத்து ஏதாவது கொஞ்சம் மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த ட்ரா இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் வந்து நம்ம வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அஷ்டம சனி என்ன பண்ணும், அதே மாதிரி உங்களுக்கு ஜென்ம சனி என்ன பண்ணும், அதே மாதிரி உங்களுக்கு கோச்சார கிரகங்களுடைய பலன்கள் என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா உங்களுடைய ராசியில் வந்து உங்களுடைய நட்ச உங்களுடைய நட்சத்திரத்துக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள் செய்யுது, இந்த கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறதையும் நம்ம டெய்லியும் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு நட்சத்திரத்துக்குமே சேர்த்தே தான் கொண்டு வரேன். ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு ராசிக்குள்ளே வந்து மூணு நட்சத்திரம் இருக்கும். மூணு நட்சத்திரத்தில் ஒன்பது பாதங்கள் இருக்கும். சரிங்களா? மொத்தமாக இந்த ஒன்பது பாதத்துக்கு உண்டான ஃபுல் பலன் தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா ஒரு ரட்ச ஒரு ராசிக்குள்ளே ஒன்பது நட்சத்திரம் தான் இருக்குது, அதுக்கு மேலே இருக்காது. சரியா? அப்போ அந்த ஒன்பது நட்சத்திர பாதத்துக்கும் நம்ம சேர்த்து தான் நம்ம இங்கே ப்ரிடிக்ஷன் கொண்டு வரோம். அதில் வந்து மூ ஒன்பது நட்சத்திர பாதம் பாதம் மூணு நட்சத்திரங்களுடைய இருக்கும் உள்ள. சரிங்களா? மூணு நட்சத்திரம் இருக்கும். அதாவது இப்போ அஸ்வினி பரணி, அஸ்வினி எடுத்திங்கன்னா அஸ்வினியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதே மாதிரி பரணி எடுத்திங்கன்னா பரணியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்புறம் ஒரு பாதம் உள்ள வரும். அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரம்னா அந்த நாலு பாதம் இருக்குது. அது மாதிரி மூணு நட்சத்திரத்தினுடைய பாதம் வந்து ஒரு ராசிக்குள்ளே வரும். சரிங்களா? அந்த மாதிரி வரும்போது அந்த மூணு நட்சத்திரத்தினுடைய பாதங்களுக்கு நம்ம சேர்த்து தான் உங்களுக்கு நம்ம பலன் கொடுக்குறோம். அது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். கோச்சார கிரகங்கள் அப்படி தான் வேலை செய்யும். சரியா? அப்படி பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா அந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி பதிமூணு அப்படின்னு கொடுத்தாங்க. எட்நூற்றி எண்பது இரநூத்தி இருபத்தி எட்டு. சரிங்களா? இருபத்தி எட்டாவது டாப் போயிட்டுருக்கு. சரிங்க. அதே மாதிரி நீங்கள் யாராவது டியர் விளையாண்டுட்டு இருக்கீங்க, ஒரு மணி விளையாடுறேன், ஆறு மணி விளையாடுறேன், எட்டு மணி விளையாடுறேன் அப்படின்னா ஒரு மணிக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா லைவ் வரோம். ஒரு மணிக்கு பிஎம் வந்து ஒரு மணி பிஎம் போடுறோம். சரிங்க. லைவில் போடுறோம். அது போக நம்ம நைட்டே போட்டுறோம். நைட்டே கூட போட்டுறோம்னு வச்சுங்க. அடுத்து எட்டு ஆறு மணி ஆறு மணிக்கே நம்ம வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போட்டுருவோம். அடுத்து நமக்கு எட்டு மணிக்கு தொடர்ந்து நம்ம வின்னிங் எடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சியோ அதெல்லாம் டியரில் பண்ணிகிட்ருக்கோம். அது எங்கே பண்ணிகிட்ருக்கோம்னா இன்ஸ்டாகிராமில் பண்ணிகிட்ருக்கோம். யாருக்காச்சும் இன்ஸ்டாகிராம் பேஜ் வேணும்னா நம்முடைய அபோட் பேஜில் இருக்குது, நீங்கள் அங்கேருந்து வந்துடலாம். அது போக நம்முடைய அபோட் பேஜ்லேயும் இருக்குது. அது போக நம்ம கம்யூனிட்டி டேப்லையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் அங்கேருந்து கூட நீங்கள் டேரெக்டாக நம்முடைய சேனலில் வந்து நீங்கள் இணைஞ்சிக்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் அங்கேருந்து உங்களால் ஈஸியாக வந்து டியரும் கேஎல் அதே மாதிரி லைவ் எல்லாத்துலேயும் ஒன்றா உங்களால் ஜாயின் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் நம்ம அதில் பகிர்ந்துக்கிறோம். சரியா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுபோல் பெண்டிங் நம்பர் மெயினாக பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியமாகப்படுது. ஏன்னா A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து பதினேழு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் எண்பத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் பத்து. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பதினேழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு முப்பது. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அறுபத்தி எட்டு, பி போர்டில் வந்து ப பதினாறு, சி போர்டில் ஏழு. அதுக்கு அடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து சாரி நாலு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் எட்டு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஏ ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் எட்டு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் மட்டும் ஒரு இருபத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஜீரோ. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் இருக்குது. அடுத்து மூ ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்று தான். ரெண்டாம் நம்பரை இப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு இருக்குது. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் இவ்வளோ தான் இருக்குது. மற்றது எல்லாமே ஆறுலேருந்து அதுக்கப்புறம் ஒன்பது வரைக்கும் ஜீரோ வரைக்கும் வந்து எல்லாமே ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங்கே தவிர ரெண்டு போர்டு பெண்டிங் கிடையாது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம நாலு போர்டு அதிகமான பெண்டிங் நிற்கிது. இதில் ஒரு போர்டு மட்டும் நமக்கு மூணு போர்டு பெண்டிங்காக நிற்கிது. கண்டிப்பாக நாளைக்கு இது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்கள் கணக்கில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகுது. பெண்டிங் நம்பர் ஓரளவுக்கு மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா நாலாம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும் இல்லையா? அது மாதிரி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆக்சுவலாக இதுக்குள்ள தான் வருது வாய்ப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, அதே மாதிரி ஐநூற்றி எண்பத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தி எட்டு, இரநூத்தி எண்பத்தி நாலு, ஐநூற்றி இருபத்தி நாலு, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இது மாதிரி தான் வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சி, ஐம்பத்தி எட்டு, அதே மாதிரி எண்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, அதே போல் நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? ஐம்பத்தி நாலு. இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சேம் டைம் கொண்டு வரோம். உங்கள் கணக்கு ஏதாவது வருதான்னு பாருங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? ரொம்ப சிம்பிளாக எட்டு எட்டு ஜீரோ. இப்போ நேற்று நம்ம என்ன சொன்னோம், ஓரளவுக்கு நமக்கு மறுபடியும் பெண்டிங் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து குறிப்பாக வந்து டபுள்ஸுக்கான வாய்ப்பு கூட கொஞ்சம் முயற்சிகள் நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி தான் இன்றைக்கி தொடர்ந்து வந்து நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஏழு ஏழு ரெண்டுன்னு கொடுத்தாங்களா? ஏழு ஏழு ஒன்று, ஆமாம், ஏழு ஏழு ரெண்டு, ஏழு ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து ஒன்பது ஒன்று ஒன்பது, அதுக்கப்புறம் எட்டு எட்டு ஜீரோ. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபியில் வந்து நமக்கு டபுள்ஸு, அடுத்து வந்து ஏசியில் டபுள்ஸு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஏபியில் டபுள்ஸு. சரிங்களா? மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இன்னும் கூட இந்த நம்பர் இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கும் பெட்டராக வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு எட்டுக்கு நாலு, இந்த எட்டுக்கு நாலு, ஜீரோக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர், எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர், ஜீரோவுக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே ரெண்டாம் நம்பர், நான் எட்டுக்கு ரெண்டு, எட்டுக்கு ரெண்டு, ஜீரோக்கு ரெண்டு, இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து எவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி காமிக்குது. ஏன் உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்து பெரிய நம்பர் இல்லையா, பெருசுக்கு சிறுசுங்கிற நம்பர், அது போக டபுள் ரெட்டப்பட நம்பர், ரெண்டு எட்டாம் பட நம்பருமே இருக்குது. அப்போ அது நம்ம ஒரு நம்பராவது நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற அந்த பேசிக் அட்ரஸை தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் எட்டுக்கு அஞ்சு, ஜீரோக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அஞ்சாம் நம்பர் நமக்கு இங்கே கொஞ்சம் பெனிஃபிட்டான வின்னிங்காக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஜீரோவுக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், மாற்றம் இல்லை. அது போக பெண்டிங் நம்பர்லேயும் நமக்கு அறுபத்தி அஞ்சு பதினாறுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. சரி, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அடுத்து எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப எட்டாம் நம்பர் ஏதாவது ஒரு படத்தில் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு தெரியுது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளேயே வந்து வின்னிங் உழுவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டு நாலு ரெண்டு அஞ்சு எட்டு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.